அனைவருக்கும் வணக்கம். நான் ஆல்பி ஜான், மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர். ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ஓட்டுநர் தினமாக கொண்டாடுறதுக்கு இந்தியா முழுவதும் அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒருபடியாக மாநகர போக்குவரத்து கழகத்திலும் இந்த தேதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ஓட்டுநர் தினமாக கொண்டாடுறதுக்கான முயற்சிகள் எடுத்து வருகிறோம். ஓட்டுநர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் வேலைக்கு இல்லை கல்விக்கு மக்கள் போகணும் என்றால் அதுக்கு ஓட்டுநர்கள், குறிப்பாக பேருந்து ஓட்டுநர்கள் பெரிய ஒரு உதவியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தற்போது இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலில் டிராஃபிக் அதிகமாக இருக்கும்போது அதுக்குள்ள சேஃபாக பாதுகாப்பாக பயணிகளை அவரோட டெஸ்டினேஷன்ஸுக்கு கொண்டு சேர்க்கிறதில் ஓட்டுநருக்கு மிக முக்கியமான ஒரு பார்ட் உண்டு. ஸோ இந்த அளவுக்கு மிக சிறப்பாக செயல்பட்டு வரும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் தினசரி மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இயக்கக்கூடிய ஒவ்வொரு பேருந்துக்கும் சராசரியாக ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு பயணிகள் பயணிக்கிறதுன்றது தான் நம்மளோட கணக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அந்த உதவி செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு நம்மளுக்கு ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்கும் கிடைத்துள்ளது. இது ஒரு பெரிய வாய்ப்பாக கருதி நம்மளோட மாநகர போக்குவரத்து கழகத்தோட புகழ் மென்மேலும் சிறப்பிக்க அனைத்து ஓட்டுநர்களும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டுநர்கள் மட்டுமில்லை, அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நடுத்துநர்களுக்கும் இத்தருணத்தில் எனது பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் எனது மனமார்ந்த ஓட்டுநர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.